காரம் சாப்பிட்டா அல்சர் வருமா? எவங்க சொன்னா? அதெல்லாம் ரீலுங்க. காரம் சாப்பிட்டா அல்சர் வரவே வராது. இன்ஃபேக்ட் சிங்கப்பூர்ல என்ன பண்ணாங்கன்னா, அல்சர் பேஷண்ட்டுக்கே மிளகால இருக்கிற கேப்சைசின் எடுத்து கொடுத்தாங்க. அந்த கேப்சைசின் என்ன பண்ணுச்சுன்னா அந்த புண்ணை ஆத்தி கொடுத்துச்சு. கிரீன் சில்லிஸ்லயும் இருக்கு. அதனாலதான் குண்டூர் காரம். ஏன் குண்டூர்ல வந்து அவ்வளவு மிளகா விளையுதுன்னா அங்க வெயில் ஐம்பது டிகிரி எல்லாம் போகும். அப்ப வந்து அந்த சீசன்ல அந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு அந்த சில்லிஸ் உதவுதாமா. நமக்கு எனர்ஜி கொடுக்குது, மூட் எலிவேட் பண்ணுது. ஸோ டிப்ரெஸ்டா இருந்தா காரம் சாப்பிட்டா நல்லா உற்சாகமாயிடுவோம். தைரியமா உங்க ஸ்பைசி ஃபுட்டை நீங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். சில சமயங்கள்ல ஃபார் எக்ஸாம்பிள் புண்ணா இருக்கிற வயிற்று இரைப்பை உள்சட்டை மேல அந்த காரம் போய் உழுகிறப்ப சில சமயம் இரிட்டேஷன் வரலாம். இந்த ரீஃப்ளக்ஸ் பேஷண்ட்ஸ்ல அது வந்து கொஞ்சம் இரிட்டேட் பண்ணும். இந்த கேட்டகரி இருக்கிறவங்கள தவிர மற்றவங்க எல்லாம் காரத்தை பத்தி பயப்பட வேண்டியதே இல்லைங்க. So you can still continue enjoying your spicy food.